இயக்குனர் அனில் வி நாகேந்திரன் அவர்கள் இயக்கியுள்ள வீர வணக்கம் என்னும் திரைப்படம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய இரு மாநிலங்களிலும் திரைக்கு வருகிறது இயக்குனர் அவர்கள் சொன்னதைப் போல இரு மாநிலங்கள் தொடர்புடைய வரலாற்று நிகழ்வுகளை எடுக்கப்பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் வீர வணக்கம் பி கிருஷ்ணபிள்ளை கேரள மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றுவதற்கு வளர்வதற்கு அடிப்படையாக பணியாற்றியவர் இருபதே ஆண்டுகளில் கேரளாவில உழைக்கும் மக்களை அமைப்பாற்றிய பெருமைக்குரியவர் அவருடைய வரலாற்றையும் கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாற்றையும் சொல்லும் ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் இயக்குனர் அனின் வி நாகேந்திரன் அவர்களால் படைக்கப்பட்டிருக்கிறது அந்த மாநிலத்திலிருந்து இந்த மாநிலத்திற்கு வந்து அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இரண்டு மாநிலங்களிலும் முற்போக்கு சிந்தனையாளர்களை வளர்ப்பதற்கு அவர் அரும்பாடுபட்டிருக்கிறார் பட்டிருக்கிறார் சமுத்திரக்கணி பரத் ரித்தேஷ் ஆகிய மூன்று ஹீரோக்கள் இந்த படத்தில் குறிப்பிடத்தக்க கதாபாத்திரங்களை ஏற்று நடித்திருக்கிறார்கள் சுரவி லட்சுமியும் நடித்திருக்கிறார்கள் அரசியலில் ஆர்வம் உள்ளவர்கள் நேர்மையாக மக்களுக்கு பணியாற்ற விரும்புகிறவர்கள் தியாகம் செய்யும் தொண்டுள்ளத்தோடு பணியாற்றக்கூடியவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்பதை இந்த திரைப்படம் உறுதிப்படுத்துகிறது அதற்கு கிருஷ்ணபிள்ளை அவர்களின் வாழ்க்கை நமக்கு ஒரு சான்றாகவும் சாட்சியமாகவும் இருக்கிறது போன்ற திரைப்படங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒரு தேவையாக இருக்கிறது பொது வாழ்க்கை என்பது வெறும் அதிகார வேட்டைக்கானதல்ல அரசியல் என்பது சொமான வாழ்க்கைக்கானதல்ல அடித்தட்டிலே உழகக்கூடிய மக்களின் வாழ்வுரிமைகளை மீட்பதற்கும் வாழ்வாதாரங்களை பாதுகாப்பதற்கும் போராட வேண்டும் முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும் மக்களோடு மக்களாக இருந்து அவர்களை அரசியல் படுத்த வேண்டும் ஆதிக்க சக்திகளையும் அதிகார வர்க்கத்தினரையும் எதிர்த்து துணிந்து களமாட வேண்டும் அதுதான் உண்மையான பொது வாழ்க்கை அரசியல் தொண்டு அந்த செய்தியை உணர்த்தக்கூடிய இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான உண்மை வரலாறு தான் வீர வணக்கம் என்ற இந்த திரைப்படம் இதனை விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் வரவேற்க வேண்டும் இதனை வெற்றி பெற செய்ய வேண்டும் வணிக ரீதியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை இதனை கருத்தியல் ரீதியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இளைய தலைமுறையினரிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இப்படித்தான் பொது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் தன்னை ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும் என்ற செய்தி மக்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த திரைப்படத்தை அனில் பி நாகேந்திரன் அவர்கள் தமிழ் மற்றும் மலையாளம் ஆகிய இரு சமூகங்களை சார்ந்த மக்களுக்கு கொடையளித்திருக்கிறார் அனில் பி நாகே நாகேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படத்தில் சிறப்பாக கிடைத்திருக்கிற சமுத்திரக்கணி பரத் மற்றும் நித்தேஷ் துறவி நான்கு வயதிலே கிருஷ்ணபிள்ள போராடிய காதலியாக நடித்திருக்கிறார் அவருடைய அர்ப்பணிப்பு மகத்தானது என்பதை இந்த திரைப்படம் அவருக்கு உணர்த்துகிறது இது காலத்தின் தேவை வரலாற்றின் தேவை

உட்பட துறையில் உள்ளவர்கள் தின ஆலோசனை வழங்கியிருப்பதாக நான் எழுதுகின்றேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சிந்திக்கவும் கடமைப்பட்டிருக்கிறது வாய்ப்பு இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் அதுபோன்ற மகத்தான ஆளுமைகளின் வாழ்க்கையை புடமாகவோ திரைப்படமாகவோ எடுக்க முயற்சி ಉಳಿಕೆ ಸಿನಿಮಾ ಆರಂಭಗಳ நடந்த ஒரு ஸ்டோரி தான் ஒரு பார்க்குற தமிழ்நாட்டில் சில வில்லேஜில் எல்லாமே ஜாதி பிரச்சனைகளும் ஆக்சுவலி கேரளா தமிழ்நாடு முழுதாய் மட்டும் தான் மலையாளம் தமிழில் இருந்து வந்த லாங்குவேஜ் தான் லாங்குவேஜ் மட்டும் அல்ல இந்த கள்ச்சர் நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும் எதுக்கான போராட்டங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஒரு டைமில் வந்து சுவாமி விவேகானந்தன் வந்து வைத்தியாலயமாக சேட்டம்னா இந்த மாதிரி ஜாதி பிரச்சனை இதெல்லாம் மாற்றி ஒரு நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் லோகமாக அதை அட்ஜென்ஷன் கொடுத்த ஒரு கவர்மெண்ட் டிஎம்எஸ் நமது பார்க்கும் அதுதான் முக்கியமான அந்த ஃபவுண்டேஷன் லே பண்ணிய ஒரு மிகப்பெரிய செயலாளர் கம்யூனிஸ்ட் பார்ட்டி செயலாளர் ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர் லீடர் டி கிருஷ்ணபிள்ளை அது ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு ட்ரைவ் கேரக்டர் இந்த மாதிரி கேரக்டர் ஒரு கம்பேரிசன் போட்டு கிடையாது செலே இருக்கணும் நான் எப்போது அறிக்கை சொல்றேன் அந்த மாதிரி ஃபோர்ட்டி டூ இயர்ஸில் இருந்து போகும்போது இந்த நிறைய ஜாதி சூப்பர்ஸ்டிஷன்ஸு ஜாதி பிரச்சனைகள் ஃபியூட்டரிசம் எல்லாமே மாற்றி ஒரு கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு ஒரு முக்கிய ரோல் ஆகுது அவர்தான் அது அந்த இஷ்டங்களோட அவரோட ஒன்று வந்து இருக்கணும் யாருக்கு அது தெரியாது கன்னியாகுமரி தங்கம்மா அவர் தமிழ்நாட்டோட மருமகண்டாஸ் கூட இருக்கு அந்த ஒரு பீரியடில் நடந்த பிரச்சனைகளை காமிச்சு இந்த தமிழ்நாட்டில் இந்த க இந்த இந்த ப்ரெசண்ட் சுச்சுவேஷனில் இருக்கிற சில ப்ராப்ளம்ஸ் நிறைய பிரச்சனைகள் நம்ம நியூஸ்லாம் பார்க்க முடியுது ரொம்ப கஷ்டமான நியூஸ்கள் இருக்குது

அரசியல் வணிக நோக்கில் எடுக்கப்படுகிற திரைப்படங்களில் வன்முறை என்பது ஒரு உத்தியாக இருக்கிறது காதல் குறிய என்பதைப் போலன்ஸ் பெரிய அளவிற கதாநாயகன் இல்லங்குறோடு மோதுகிற காட்சிகள் ரத்த கலவிகள் இளைஞர்களை ஈர்க்கும் அடிப்படையில் நான் பார்க்கிறேன் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்ல முடியாது இது திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் மக்கள் மீது திணிப்பதாகத்தான் நான் தவிர மக்களுடைய எதிர்பார்ப்பதல்ல வீர வணக்கம் போராட்டங்களை அடக்குமுறைகளை காட்சியாக்கி காட்சியாக்கியிருக்கிறார் அதிலும் வன்முறை இருக்கிறது ஆனால் அது வனிந்து திணிக்கப்பட்டதல்ல நடந்தது வரலாற்றில் நிகழ்ந்தது அதை காட்டுவதற்காகத்தான் அந்த காட்சிகள் இருக்கின்றன அவை இதுபோன்ற காட்சிகள் நடந்தவை இனி நடக்கக்கூடாது என்ற அடிப்படையில் திரைப்படங்களில் காட்சிப்படுத்துவது வரவேற்கக்கூடியவை ிக நோக்கில் திணிக்கப்படுகிற வன்முறைகள் ஏற்புடையதல்ல சிறு வித்யாலயா எத்தனையோ மாநிலம் தமிழ்நாட்டு தான் சினிமாக்காக அறுபத்தி ஏழுல ஒரு அம்பது வருஷமா சினிமாக்காரர்கள் சிஎம்ஆட்டாங்க ஒரு பத்து வருஷமா தான் சினிமா இருக்காங்க சினிமாக்காரங்க நிகழ்ச்சியா உங்களோட கருத்து என்ன களர்ச்சிகளும் அப்படி வந்து சார்ந்தவர்கள் நம்பிக்கையோடு கலந்துரங்க தலைமுறையினர் அரசியல்வாதிகளை விடவும் அரசியல் விழிப்புணர்வு கற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கிலே நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் களத்தில் பணியாற்றக்கூடியவர்களின் போக்குகளை துணிந்து விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ஈடுபாடு அரசியல் விழிப்புணர்வு தமிழகத்தில் கூடுதலாக இருக்கிறது வளர்ந்து இருக்கிறது என்று நான் நம்புகிறேன் எனவே வெறும் திரை மாயை ஆட்சியை பிடிக்க போதாது தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஏமாற மாட்டார்கள் என்று நான் இத்தனை ஆண்டுகள் ஆகியோம் பல ஆயிரம் மற்றும் தமிழ்நாடு ஒவ்வொரு இடத்துக்கு போய் பிரச்சனைகளை சந்தித்து மக்களோட மக்களாக போய் பார்த்துட்டு போயிருக்கீங்க நடிகர் விஜய்ங்கிற ஒரு கட்சி ஆகிடுச்சு எங்கேயுமே போல எங்கேயும் பண்ணல ஆறு மணிக்கு மேலே பேச மாட்டார்கள் சொல்கிறாங்க ஆனால் அவரோட மாநாட்டுக்கு இத்தனை லட்சம் எடுத்துருந்தாங்க என்னன்னு லட்சக்கணக்கிலே மக்கள் திரளுவது என்பது திரைப்படத்தில் புகழ்பெற்ற செல்வாக்கு பெற்ற கதாநாயகர்களுக்கு இயல்பான ஒன்றுதான் ஆந்திராவிலே சஞ்சீவி பவன் கல்யாண் அதை போல அவர்களால் கடைசி தாக்குப்பிடித்திருக்க முடிகிறதா என்ற கேள்வி எழுத ரசிக பட்டாளம் என்பது வேறு அரசியல் விழிப்புணர்வுடைய விழிப்புணர்வு பெற்ற கடற்பணியாளர்கள் என்பது வேறு சில லட்சம் பேர் போராது ஆட்சியை ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் ஒரு இடத்திலே திரண்டால் உங்களுக்கு பிரமிப்பை உருவாக்கும் ஆனால் அது ஆட்சிக்கு பயன்படாது அதை வைத்து நாம் ஆட்சி மாற்றமே வேண்டிய விடுவது என்று சொல்ல முடியாது கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையில் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்திருக்கிறார்கள் ஒன்றாவது மாநாடு இரண்டாவது மாநாடு என்றுதான் அதற்கு பெயர் சூட்ட முடிந்ததை தவிர கருத்தியில் சார்ந்து அந்த மாநாட்டுக்கு பெயர் சூட்ட முடிய முடியும் அதோடு ஐடியாலஜிக்கல் கான்செப்ட் நாங்கள் மாநாட்டு நடத்துறோம்னா வெல்லும் ஜனநாயக மாநாடு அதில் ஒரு கான்செப்ட் இருக்கு தேசம் காப்போம் மாநாடு அதில் ஒரு கான்செப்ட் இருக்கு மது ஒழிப்பு மாநாடு அதில் ஒரு கருத்து இருக்கு அரசமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி அது ஒரு மாநாடு போடுறோம் அந்த மாதிரி வந்து மாநாட்டுக்கு ஒன்னாவது மாநாடு ரெண்டாவது மாநாடு மூணாவது மாநாடு போடுறாங்கனாலே ஐடியாலஜிக்கெல்லாம் வந்து அவங்களால பொறுத்து பார்க்க முடியல இந்த கான்ஃபரன்ஸ் ஃபார் வாட் பர்பஸ் இந்த பொருத்தப்பாடுங்கிறது இல்லாமல் மூணு மணி நேரமும் நாலு மணி நேரமும் நிகழ்ச்சி நடந்தது வெறும் கூச்சல் வெற்றுச் சவடால்கள் விஜய் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டிய நிலையில் அதில் அதிகபட்சமாக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்ற ஒரு வேட்கை தெரிகிறது அதனால் திமுகவை வீழ்த்துவோம் என்ற வெறுப்பு வெளிப்படுது மற்றபடி அதில் அரைத்தமாகவே அரைத்த குளித்தமாகவே அரைக்கிற ஒரு மாநாடாகத்தான் அது முடிந்ததை தவிர போன மாநாட்டில் சொல்றது ரைட் இந்த மாநாட்டில் அடுத்து ஒரு டெவலப்மெண்ட் வரும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது அல்லது இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிற நடப்பு அரசியல் ஒரு இஷ்யூ அதை பற்றி எதுவும் ஒரு பேசலை ஸ்பெஷல் இன்டென்சிவ் பீகாரில் போயிட்டு பிரச்சனை ஒரு செஷனே நடக்கலை இந்த அடுத்த மூன்று சட்டங்கள் முப்பது நாள் உள்ளே இருந்தால் போதும் அவங்க பதவியை பறிக்க முடியும் ஒரு சட்டம் வந்துங்க அது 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 தொடர்பாக மூன்று சட்டங்கள் இந்த சட்டங்கள் பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தொடங்க தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இப்போ பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது அதை பற்றி எந்த கருத்தும் இல்லை தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன ஆனர் கில்லிங்ஸ் அதை பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல பெரியார் என்ன சொன்னார் அதை சார்ந்த எந்த பேச்சும் இல்லை அம்பேத்கர் எதற்காக பாடுபட்டார் அதை சார்ந்த எந்த கருத்தும் இல்லை வெறும் திமுக வெறுப்பு ஆட்சி அதிகாரம் என்ற நிலையில் தான் ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது எனவே அவங்க ஐடியாலஜிகளோட இன்னும் வந்து சீக்கிரமே சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் திமுக எப்படினு சொல்லி நடிகிறார் வந்து ஆனால் செஞ்சு கமிச்சார் எழுபத்தி ஏழு அதே மாதிரி விஜய் என்று சொல்றாரு திமுக அடுத்த வருஷம் தேர்தல் வந்து எப்படி எம்ஜிஆர் காலத்தில் இந்த மாதிரி மக்கள் இல்லை இப்போ இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஹீரோ ஒவ்வொருத்தரும் ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு வந்து மீடியா சொல்றதை நம்பிக்கிட்டு இருக்கிற மக்களா இல்லை ஒவ்வொருத்தரும் மீடியா பிரச்சனை மாறிட்டாங்க ஒரு காலத்தில் வெறும் ஹீரோ திரையில இருந்து பார்த்தா அதனால அவங்களுக்கு ஒரு மயக்கம் வந்துச்சு இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தானே ஹீரோங்கிற லெவலுக்கு வந்து மேலே வந்திருக்கிறான் அதனால அந்த எழுபத்தி ஏழு காலம் வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி விருதுகள் வழங்கும்ழா நடக்கிறது அதை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு சின்ன அறிவிப்பு மகாத்மா ஐயங்காரி விருது கொய்கையில் அப்பச்சன் மாவீர் சுல்தா முந்தா சகோதரன் ஐயப்பன் விருது பாம்பாடி ஜான்சோசர் விருது மலையாள மாமணி விருது என்று ஆறு விருதுகள் வழங்க இருக்கிறோம் அந்த விருதுகள் பெறக்கூடிய சார்ந்தவர்கள் பற்றியும் பின்னர் அறிவிக்கப்படும் தமிழ் சினிமாவில் இருக்கும் கேமியா அப்படின்னு சொல்கிற சிறப்பு தோற்றம் வந்து ரொம்ப பிரபலமாக ஒரு நல்ல கால் பேசி இது இது சரி சரி

வீர வணக்கம் தமிழ்நாடோட கேரளத்தோட சேர்ந்த ஒரு வரலாறு வந்து நீதிக்கான போராட்டம் முக்கியமான சப்ஜெக்ட் அது ரெண்டு பீரியட் இருக்குது நைன்டீன் ஃபோர்ட்டிஸ் இருக்குது இந்த பீரியட் இருக்கு ஒரு பீரியடில் சமுதிரக்கனி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக நினச்சிருக்குது புது பீரியடில் வந்து பரத் நினச்சிருக்குது அனதர் ஹீரோ வந்து ரிதேஷ் இது ட்ரெயிலர் தான் இந்த ஒஃபிஷியல் ட்ரெய்லரு இந்த நீதிக்கான போராட்டத்திலே இந்தியா டோட்டலாக ரொம்ப ரெஸ்பெக்டோடு பார்க்குற ஒரு தலைவர் தான் அற்புதமான ஒரு தலைவர் என்ன என்னோட அவரை ரிலீஸ் பண்ணும்போது ஒரு பெரிய ஒரு சக்தி கிடைக்கும் இருக்கு அவரோட ஆதரவு நம்ம சினிமா இது வீரமணக்கம் ட்ரைலரு அவர் ஒபிஷியல் ட்ரைலருக்கு ना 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 न